ஹலோ மக்களே, வணக்கம். இது உங்கள் தமிழ் ஜாப் இன்சைட்ஸ். இன்றைக்கி நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, திருப்பூர் மாவட்ட மக்களுக்காக தமிழ்நாடு கவர்மெண்ட்டால் அறிவிச்சிருக்கிற ஒரு மெகா ஜாப் ஃபேர். இது வந்து என்றைக்கு நடக்குது அப்படின்னா, இருபத்தி நாலு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் வச்சு நடக்குது. எங்கே வச்சு நடக்குது அப்படின்னா, A V P College of Arts and Science, number four, Chettipalayam, Thirumurugan Poondi, Thirumurugan Poondi Ring Road, Tiruppur. Tiruppur மாவட்ட மக்களுக்காக தமிழ்நாடு கவர்மெண்ட்டால் அறிவிச்சிருக்கிற ஒரு வேலைவாய்ப்பு முகாம். இது வந்து என்றைக்கு அப்படின்னா, இருபத்தி நாலு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தாறு காலையில் எட்டரைலேருந்து மதியம் வந்து மூணு மணி வரை நடக்காத சொல்லியிருக்காங்க. டிஸ்கிரிப்ஷனில் அந்த லிங்க்கை கொடுக்குறேன், கண்டிப்பாக செக் பண்ணி பாருங்கள். அப்படி இல்லை அப்படின்னா அந்த ஸ்க்ரீனில் தெரியுற அந்த கியூஆர் கோடை டேரெக்டாக உங்கள் மொபைல் ஃபோன் எடுத்து ஸ்கேன் பண்ணாலே இந்த லிங்க்குக்கு நீங்கள் வந்து இருபத்தி நாலு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தாறு இந்த முகாமில் கலந்துக்கிறதுக்கு இருபத்தி ஒன்றுக்கு முன்னாடியே நீங்கள் வந்து மாலை ஆறு மணிக்குள்ளே முன்பதிவு செஞ்சுக்கணும். செஞ்சால் தான் இந்த வேலைவாய்ப்பு முகாமில் வந்து நீங்கள் வந்து கலந்து கொள்ள முடியும். இது வந்து முற்றிலும் ஃப்ரீ, ஓகேவா? கட்டணம் எதுவும் வசூலிக்கப்படாது. அது போக உங்களுக்கு வேறு எதுவும் ஃபர்தராக டவுட் இருந்தது அப்படின்னா கான்டாக்ட் பர்சன் நேம் கொடுக்குறாங்க கொடுத்துருக்காங்க. மூணு பேரோட பேர் சுரேஷ், ராஜபாண்டி அண்டு கிருத்திகா. உங்களோட மொபைல் நம்பர், இமெயில் ஐடி எல்லாமே இருக்குது. கண்டிப்பாக டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், கண்டிப்பாக செக் பண்ணி பாருங்கள். வேறு எதுவும் டவுட்னா கமெண்ட் பண்ணுங்கள், கண்டிப்பாக நான் ரிப்ளை பண்ணுறேன். ஓகேவா? Thank you.